அனைவருக்கும் வணக்கம். எதை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அதையே தான் எங்கள் ஸ்ரீ விக்னேஸ்வர லா அகாடமி இலவச சட்டப்பயிற்சி வகுப்பு உடைய யூடியூப்பும் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக. அது வந்து எவ்வாறு பார்ப்பது? ஸ்ரீ விக்னேஸ்வர லா அகாடமி யூடியூப்பை சென்று அதில் இருக்கின்ற சட்டம், என்னென்ன சட்டம், என்னென்ன videos பார்க்க வேண்டும் என்பதை பற்றி இப்போ இன்றைய வகுப்பு. அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, சார் பிஎஸ்ஏ போடுங்க சார், பிஎன்எஸ்எஸ் போடுங்க, அப்புறம் பிஎன்எஸ் போடுங்க, கான்ஸ்டியூஷன் போடுங்க, லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் போடுங்க, எல்லாரும் கேட்குறாங்க. ஒரே பதில் தான், அனைத்தும் எங்கள் யூடியூப் சேனலில் இருக்கின்றது. இப்போ அதை எவ்வாறு பார்க்க வேண்டும் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ இப்போ எங்கள் அகாடமியினுடைய மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு வீடியோ இருக்குது. எல்லா சட்டங்களும் ஜிகோ சேர்த்து, அதே மாதிரி legal words, translations, how to prepare civil judge exam, what are all the important questions for A P P, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ போக்சோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸாக இருக்குது. சைல்டு மேரேஜ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் வீடியோ கொடுத்துருக்கோம். லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. அதே மாதிரி landmark judgement, online classes, specific relief act, அதே மாதிரி வந்து அப்பீல் முடிச்சிருக்கிறோம். எல்லாமே அப்லோட் பண்ணி ரெண்டாயிரத்தி முந்நூறு வீடியோ உங்களை தேடிக்கொண்டிருக்குது. நீங்கள் தான் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எதை தேடுகிறாயோ அது எங்களுடைய ஸ்ரீ விக்னேஸ்வர லா அகாடமியினுடைய இலவசம் தான். இலவச சட்டப்பயிற்சி வகுப்பில் எல்லாமே ஆன்லைனாக இருக்கட்டும் அல்லது யூடியூப் பார்க்குறதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எதுக்குமே காசு இல்லை, இலவசமாக வழங்கப்படுறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது இது எவ்வாறு சார் நாங்கள் பார்க்குறது? நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்களே, அதனால தான் நான் சார் பாருங்க பாருன்னு சொன்னால் கூட யாருக்கும் சரியாக சென்று அடைய மாட்டேங்குது. அதனால் வீடியோ போடுறான்னு தான் இன்றைக்கி வீடியோ போடுறோம். எவ்வாறு இதை பார்ப்பது என்று சொன்னால், இதை ஓப்பன் பண்ணீங்க உடனே இப்போ videos வரும், videos இருக்கும், ஷார்ட்ஸு, லைவு, பிளேலிஸ்ட் இருக்குல்ல, இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஷார்ட் பைன்னு சொல்லிட்டு இதை நல்லா சப்ஜெக்ட்லாம் ஓப்பன் ஆகும். அப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா நைன்டீன் ஃபிஃப்டியில் நூற்றி பதினோரு videos இருக்குது. அப்போது பாரதிய நியாய சன்னிதாவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ டுவெண்ட்டி ஃபைவ் videos இருக்குது. அப்புறம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதாவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ டுவெண்ட்டி சிக்ஸ் videos இருக்குது. பாரதிய சாட்சி அதிநியம் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் videos. உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சார் பிஎன்எஸ் தான் இருக்கா அப்படின்னா ஐபிசியும் இருக்குது. அதே மாதிரி பிஎன்எஸ்எஸ் தான் சிஆர்பிசி ஃபுல்லாக இருக்குது. எவிடன்ஸ் ஆக்ட் பிஎஸ்சி இருக்குல்ல, இப்போ புது எவிடன்ஸ் ஆக்டும் இது எல்லாமே அவைலபிள் தான் இருக்கின்றது. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் தேவையோ, உதாரணத்துக்கு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இது தேவைன்னா என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ண இது ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆன உடனே இங்கே கீழே பாருங்க, பிளே ஆல்னு கொடுக்கலாம். இல்லை பிளே ஆல் கொடுத்தா எல்லா வீடியோ இந்த கான்ஸ்டியூஷனில் எல்லா வீடியோவும் டிஸ்பிளே ஆகும். அதில் பர்டிகுலராக எந்த வீடியோ பார்க்கணும்னு சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு How to remember article twelve to eighteen அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணால் போதும். அது அப்புறம் what is the history of constitution அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். What is preamble of constitution இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வாறு ஒவ்வொன்றிலையும் எல்லா சட்டத்திலையும் வீடியோ ரெண்டாயிரத்தி முந்நூறு வீடியோ அவைலபிள் இருக்குது. அதை பொறுமையாக நீங்கள் பார்த்து முடிச்சிங்கனாவே இதையே நீங்கள் உங்களுடைய நீதிபதி தேர்வு, அது சிவில் ஜட்ஜாக இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தாலும் அல்லது ஏபிபி தேர்வு அல்லது காவல் துறையினுடைய தேர்வுக்கும் நம்முடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். எனவே இவ்வாறு நீங்கள் பார்த்து பயன்பெற்று உங்களுடைய தேர்வில் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.